ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாத தரிசனம். ஓம் சாய்ராம். நற்பவி. ஆறுமுகம் அருளிடும் அனந்தனும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோங்க. சரி, இன்று வியாழக்கிழமை. வியாழக்கிழமை தொடர்ந்து நம்ம சச்சரிதம் புத்தகத்துல இருந்து வாரம் ஒரு அத்தியாயம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் இரண்டு அத்தியாயம் நம்ம பார்த்து முடிச்சிருக்கோம். இன்று மூன்றாவது அத்தியாயமா வந்து பார்க்க போறோம். இந்த அத்தியாயத்தின் மூலமா நமக்கு பாபா என்ன சொல்ல போறாரு, பாபாவின் சத்திய வாக்கு நமக்கு என்ன கொடுக்க போறாருன்றது நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். சென்ற வார வீடியோ பதிவுல வந்து நான் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். அந்த கேள்விக்கு எத்தனை பேர் நீங்க பதில் சொல்லியிருக்கீங்க? அதுல இருந்து ஒருத்தரை வந்து பாபா தேர்ந்தெடுத்திருக்காரு. அவங்களுக்கான ஒரு அன்பு பரிசும் பாபா வந்து கொடுக்க போறாரு. அது எல்லாம் தான் இந்த பதிவுல வந்து நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். அதனால பதிவை முழுமையா பாருங்க. பாபாவோட அருளும் அனுகிரகமும் ஆசீர்வாதமும் உங்க எல்லாருக்கும் நிறைஞ்சு கிடைக்கணும்னு சொல்லி நானும் வேண்டிக்கிறேன். பதிவானது பிடிச்சிருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். சரி, இப்போ வாங்க நம்ம மூன்றாவது அத்தியாயத்துல பாபா என்ன சொல்ல போறாருன்னு கேட்க போறோம். ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் எல்லாரும் கண்ணை மூடி பாபாவை வேண்டிக்கோங்க. நாம தினமுமே சச்சரிதம் படிக்கிறது மூலியமா நமக்கு என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்க போகுதுன்றது இன்னும் தெளிவான விளக்கத்தோட உங்களுக்கு இந்த மூன்றாவது அத்தியாயமானது அமைஞ்சிருக்குங்க. அதனால ஒரு நிமிஷம் வந்து பாபாவை மனசார வேண்டிக்கோங்க. ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாத தரிசனம். ஓம் சாய்ராம். சரி, இப்போ நாம வந்து சென்ற வாரம் வந்து நான் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். அதாவது பாபாவுடைய ரொம்ப நெருங்கிய நண்பராக இருக்கக்கூடிய பாபா வந்து அவரை ஷியாமா அப்படின்னு வந்து கூப்பிடுவார். அப்போ அவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு வந்து நான் கேட்டிருந்தேன். அதற்கு அநேகமான மக்கள் வந்து ரொம்ப சரியான பதில் மாதவராவ் தேஷ்பாண்டே அப்படின்னு வந்து நான் கொஞ்சமும் எதிர்பார்க்கல. உண்மையாக வந்து ஒரு நூற்றி அறுபது பேருக்கு மேலே நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இவ்வளோ மக்களும் அழகாக இவ்வளோ சச்சரிதம் வந்து அழகாக கேட்டிருக்கீங்க. இவ்வளோ நாள் நீங்கள் படிச்சும் இருப்பீங்களே, அதன் மூலமாக தான் வந்து டக்குன்னு உங்களால் பதில் சொல்லவும் முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பாபா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னுடைய பக்தர்கள் எல்லாரும் எவ்வளோ அழகாக சச்சரிதம் கேட்டு அதில் ஒரு கேட்குற கேள்விக்கு பதிலும் சொல்லியிருக்காங்க அப்படின்னு உண்மையாகவே பாபா சந்தோஷப்பட்டிருப்பாருங்க. சரி, அதே சமயம் வந்து நிறைய மக்கள் வந்து கரெக்டான பதில் சொல்லியிருந்தீங்க. எனக்கு பதிலை பார்க்க பார்க்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து என்னன்னா, இவ்வளோ மக்கள் பதில் சொல்லியிருக்காங்களே, அவங்களுக்கு கட்டாயமாக நம்ம வந்து பரிசு கொடுக்கணும் இல்லையா அப்படின்னு ஒரு எண்ணம் தோணுச்சு. இன்னொரு பக்கம் வந்து எல்லாருக்கும் கொடுக்கணும்னு ஆசை இருக்கு, ஆனால் அவ்வளோ பேருக்கும் என்னால் கொடுக்க முடியாது. என்ன பண்றது பாபா, நீங்க பாட்டுக்கு சொல்லிட்டீங்க அன்பு பரிசு உண்டுன்னு. ஆனால் உண்மையாக அவர் தான் சொல்ல சொன்னார், நான் சொல்லிட்டேன். ஆஹ் இதை நம்ம பேசுறத அவர் நிதர்சனமாக கேட்குறாருன்றதுக்கு சாட்சியாகவே ஒரு அற்புதம் வந்து நடத்தினார். என்னன்னா, நான் வந்து இந்த மாதிரி சொல்லிட்டேன்னா அப்போ வந்து பாபா கிட்ட சொல்றேன், நீங்க சொல்ல சொன்னீங்க நான் சொல்லிட்டேன். இப்போ என்னோட சப்ஸ்கிரைபர் எல்லாரும் கரெக்டான பதில் சொல்லிடுவாங்கல்ல, அவங்களுக்கு நான் என்ன கொடுக்கறது, என்ன அன்பு பரிசு கொடுக்கறது, நீங்களே சொல்லுங்க அப்படின்னு. அப்போ வந்து திடீர்னு ஒரு அம்மா எனக்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணி, அம்மா என்னுடைய பிறந்த நாளை முன்னிட்டு நான் வந்து ஒருத்தருக்கு சச்சரிதம் புத்தகம் வாங்கி தரணும்னு நினைக்கிறேன், நீ வந்து அவங்களுக்கு ஏற்பாடு பண்ணி வாங்கி கொடுத்துருமா அப்படின்றாங்க. எப்படி இருக்கும் இல்லை? எனக்கு ரொம்ப சந்தோஷம் தாழலை. ஏன்னா இது சொல்ல சொன்னது பாபானும் போது அதற்கான ஒரு வழியும் அவர் வந்து ஏற்படுத்தி தருவார் இல்லையா? அப்படிதான் வந்து சச்சரிதம் புத்தகம் இப்போ ஒருத்தர் கொடுக்கறதா முடிவு பண்ணியிருக்கேன். அந்த ஒருத்தர் யார்? எல்லாருக்குமே ஆசை இருக்க தான் செய்யும். அதே சமயம் வந்து என்னென்னா, இதை வந்து நான் எனக்கு தெரிஞ்சவங்க வேண்டப்பட்டவங்க அந்த மாதிரி கொடுக்குறேன்னா தயவு செஞ்சு யாரும் நினச்சிடாதீங்க. நான் கேள்வி கேட்ட உடனே முதல் கமெண்ட்டாக யார் போட்டாங்களோ அப்படி தான் வந்து நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். அவங்களுடைய ஐடி வந்து
பாண்டியன் பாண்டியன் என்ற ஐடிங்க.
இவங்க வந்து என்னை தொடர்பு கொள்ளுங்க, என்னோட நம்பர் தெரியும்னு நினைக்கிறேன். அதே சமயம் வந்து மீதி எல்லாருமே நிறைய பேர் கமெண்ட் பண்ணீங்க, உங்களுக்குலாம் எதுவும் இல்லைன்னா தயவு செஞ்சு நினைச்சிடாதீங்க. கட்டாயமாக உங்களுக்கும் பாபா வந்து கண்டிப்பாக அவருடைய அருள் பரிசு தருவார். இதில் இன்னொரு விஷயம் உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் யாராவது வந்து இந்த மாதிரி ஒரு பிறந்த நாளை முன்னிட்டு நீங்கள் யாராவது சச்சரித புத்தகம் வாங்கி தரணும்னு நினைச்சாலும் கனெக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நம்ம வந்து சச்சரித புத்தகம் இல்லாதவங்களுக்கு புத்தகமானது போய் சேரணும். அதாவது நம்ம இந்த ஐம்பது அத்தியாயமும் எடுத்து முடிக்கிறதுக்குள்ள முடிஞ்ச வரையும் எல்லாருடைய கையிலையுமே சச்சரித புத்தகம் வந்து கட்டாயமாக எல்லாருடைய இல்லத்துலையும் இருக்கணும் அப்படின்னா என்னுடைய ஆசையும் கூட. அது கண்டிப்பாக பாபா நிறைவேற்றி வைப்பாருன்னு நினைக்கிறேன். அதனால மீதி இருக்கவங்க யாரும் வந்து வருத்தப்பட வேண்டாம், சரியா? அதே சமயம் இந்த வாரமும் வந்து சச்சரிதத்திலிருந்து ஒரு கேள்வி கேட்பேன். அந்த கேள்விக்கான பதில் யார் சரியாக சொல்கிறாங்களோ கட்டாயமாக அவங்களுக்கு பரிசு உண்டு. அதே சமயம் இது முதல்ல போட்டேன் ரெண்டாவது போட்டேன்லாம் இந்த தடவை வந்து நான் தேர்ந்தெடுக்க மாட்டேன். இதை எப்படி நான் தேர்ந்தெடுப்பேன்னு எனக்கு தெரியாது. பாபா சொல்வார், நான் செய்வேன், அவ்வளோதான். ஆ சரியா? இன்னொன்று, இந்த கேள்விக்கான பதில் வந்து யாரும் தனிப்பட்ட முறையில் வந்து யாரும் எனக்கு வாட்ஸ்அப் செய்யக்கூடாது, சரியா? எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் அதுலேருந்து பார்த்து நான் தேர்ந்தெடுத்து யாராவது ஒருத்தருக்கு நம்ம கட்டாயமாக அது கொடுக்கலாம் இல்லையா? எல்லா எல்லாருக்கும் இல்லைனாலும் யாராவது ஒருத்தருக்கு நம்ம சச்சரிதம் புக் வாங்கி கொடுக்குறதே பெரிய விஷயம் இல்லையா? சரி வாங்க, இப்போ நம்ம ரொம்ப நேரம் பேசியாச்சு, நம்ம அத்தியாயத்துக்குள்ளே போயிடுவோம். மூன்றாவது அத்தியாயம் வந்து தலைப்பு பாபா ஒரு கலங்கரை விளக்கம். ம் சரிங்களா? இந்த அத்தியாயத்தில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறது
சாய் சச்சரிதம் எழுத பாபாவின் அனுமதியும் வாக்குறுதியும், அடியார்களும் திருப்பணிகளும், பாபாவின் தாயன்பு, ரோஹிலாவின் கதை, பாபாவின் அமுத மொழிகள், இதெல்லாம் தான் நம்ம இந்த அத்தியாயத்தில் பார்க்க போகிறோங்க.
இது வரைக்கும் நம்ம இரண்டு அத்தியாயத்துல வந்து ஹேமந்த் பந்த் அவர்கள் வந்து பாபா பற்றி ஒரு வரலாறு எழுதணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்குள்ள வருது. அதை அதை தொடர்ந்து அவர் வந்து பாபாவை போய் பார்க்குறாரு. பார்த்தது மூலியமா வந்து அவரோட ஆசீர்வாதமும் இவருக்கு வாங்கியாச்சு. இப்போ இந்த மூன்றாவது அத்தியாயத்திலுமே அதே தான் தொடருது. அதாவது பாபா வந்து அவருடைய நெருங்கிய நண்பராக இருக்கக்கூடிய மாதவரா தேஷ்பாண்டே வந்து பாபா வந்து ஷியாமா அப்படின்னு வந்து கூப்பிடுவாரு. அதனால வந்து ஷியாமா கிட்ட பாபா சொல்றாரு என்னன்னா, என்னுடைய வாழ்க்கை வரலாற்றை எழுத ஆரம்பிக்கக்கூடிய ஹேமந்த் பந்த் அவர்களுக்கு என்னுடைய முழுமையான அனுகிரகமும் ஆசீர்வாதமும் உண்டு. அவருடைய வடிவில் நான் என்னுடைய சுய சச்சரிதத்தை எழுதுவேன். அப்படி எழுதப்பட்ட இந்த சச்சரிதத்தை யாரெல்லாம் படிக்கிறார்களோ அவர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் உண்டாகும் என்பதை வந்து பாபா சொல்றாரு. அதுதான் இன்றைய மூன்றாவது அத்தியாயத்துல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சத்தியவாக்கா வந்து பாபா கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாரு அப்படின்னா, என் நாமத்தை பக்தியுடன் உச்சரிப்பவனுக்கும் அவனின் நியாயமான ஆசைகளை நான் நிறைவேற்றி வைப்பேன். அவனின் பக்தி திறத்தை அதிகப்படுத்துவேன். என் வாழ்க்கையையும் லீலைகளையும் பக்தியோடு இசைப்போருக்கு அவனது நாலா திசைகளிலும் நான் சூழ்ந்திருப்பேன். எப்படி சொல்றாரா? நம்மளுடைய நாலா பக்கமும் அவர் சூழ்ந்திருப்பாராம். தன் உயிரையும் உடலையும் என்னிடம் ஒப்படைத்தவர்களுக்கு இச்சச்சரிதத்தை கேட்கும் அத்தருணத்திலேயே பேரானந்தத்தை அடைவார்கள். என் மீது முழு நம்பிக்கையுடன் என் லீலையை இசைப்பவர்களுக்கு எல்லையற்ற மகிழ்ச்சியும் நிம்மதியும் நான் அளிப்பேன் அப்படின்னு ஒரு அற்புதமான சத்திய வாக்கா நமக்கு இன்னைக்கு பாபா கொடுக்குறார். அது அது மட்டும் இல்லை, கேளுங்க. என்னை நினைவில் நிறுத்தி தினம் என்னை தியானிப்பவனையும் எந்த துன்பங்களுமே அவனை அணுகாமல் நான் விடுவிப்பேன். இதுவே என் இயல்பு அப்படின்னு பாபா சொல்றாரு. இதோட அற்புதமான இன்னும் ஒரு வாக்கு கொடுக்குறாரு, கேளுங்க. எனது லீலைகள் கேட்கப்பட்டால் நோய்கள் விலகும். என் லீலைகளை தினமும் கேளுங்கள். என்னை உங்கள் அகத்தில் நிறுத்தி தியானியுங்கள். இதுவே உண்மையான பேரின்ப நிலையை அடையும் மார்க்கமாகும். சாயி சாயி என அனுதினமும் நினைவில் கொள்பவனுக்கு சொல்லாலும் செயலாலும் ஆன பாவங்கள் முற்றிலும் விலகிடும் என்கிறார் பாபா. பாபாவின் சச்சரித புத்தகத்தை படித்தாலும் சரி கேட்டாலுமே சரி, நம்மை விட்டு நம்ம செய்த பாவங்கள் செய்யாத பாவங்கள் நம்மளுடைய கர்ம வினைகள் அனைத்துமே அகன்றுவிடும் அப்படின்னு வந்து எவ்வளோ அழகான ஒரு சத்திய வாக்கு பாபா கொடுக்குறாரு பாருங்க. அதுக்கு அடுத்ததா அடியாருக்கு ஆண்டவன் விதிக்கும் பணிகள். அதாவது அடியாருக்கு ஆண்டவன் விதிக்கும் பணிகள் அப்படின்னா இப்போ எல்லாராலையும் எல்லா வேலையும் செய்திட முடியாது இல்லையா? இப்போ இவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு புத்தகம் எழுதக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து ஹேமந்த் பந்த் அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. அதே சமயம் அந்த வாய்ப்பை எல்லோருக்கும் கிடைச்சிருமா? கிடைக்காது இல்லையா? யாராவது ஒரு சிலருக்கு மட்டுமே தானே அந்த வாய்ப்பானது அமையுது. இப்போ ஒரு கோவில் திருப்பணிகளை செய்யறதா இருக்கட்டும், ஒருத்தவங்க எடுத்து செய்யறாங்க அப்படின்னாலும் சரி, இப்போ ஒரு திருக்கோவில வந்து ஒருத்தர் அர்ச்சகராக இருந்தாலும் சரி, நல்ல நல்ல குரல் வளம் கொண்டு கடவுளை அனுதினமும் துதித்து பாடுபவர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே இந்த வாய்ப்பு கிடைச்சிருமா அப்படின்னா கிடையாது. யாராவது ஒரு சிலருக்கு மட்டும்தான் அந்த வாய்ப்பு அமையுது. மீதி எல்லாருமே வந்து அவங்கள பார்த்து நம்ம பொறாமப்படக்கூடாது. அவங்க முன் ஜென்மத்துல செய்த புண்ணியத்தின் பலனா அவங்களுக்கு இப்படி ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நமக்கு இந்த ஜென்மத்துல இதெல்லாம் கிடைக்கல, இருந்தாலும் இதையெல்லாம் பார்க்கறதுக்கும் இதெல்லாம் கேட்கறதுக்கும் ஒரு நல்ல பாட்டு பாடுறாங்கன்னு வைங்களேன், சாமியை பத்தி ஒரு பாட்டு பாடுறாங்க, அதை கேட்கறதுக்கு ஒரு காது கேட்கிற ஒரு திறமையோட நீங்க பிறந்தா மட்டும்தானே அதை கேட்க முடியும். இப்படி ஒரு வாய்ப்பு எனக்கு கொடுத்துருக்கிறல கடவுளே, இதுக்கும் உனக்கு நன்றின்னு எப்பவுமே வந்து ஒருத்தவங்களுக்கு கிடைச்சதை பார்த்து நம்ம வந்து பொறாம கொள்ளக்கூடாது. நமக்கு இருக்கிறத வச்சு நம்ம வந்து சந்தோஷப்படணும். அதே போலதான் ஹேமந்த் பந்து அவர்களுக்கும் வந்து இவ்வளோ ஒரு அரிய அற்புதமான ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சொல்றாரு அவரு பாபாவுக்கு. அதை தான் வந்து அடியார்களுக்கு ஆண்டவன் விதிக்கும் பணிகள். எல்லாருக்கும் எல்லா வாய்ப்பும் கிடைச்சிடாது, யாராவது ஒரு சிலருக்கு மட்டும்தான் இந்த வாய்ப்பானது அமையும் அப்படின்றது வந்து சொல்றாங்க.
அதே சமயம் ஏமந்த் பந்த் அவர்களும் சொல்றாரு என்னன்னா, இப்படி ஒரு அற்புதமான மகானை பற்றி எழுதுறதுக்கு எனக்கு எந்த தகுதியுமே எனக்கு கிடையாது, இருந்தாலும் எனக்கு இந்த அற்புதமான ஒரு வாய்ப்பு கிடைச்சதன் மூலமா நான் இந்த சச்சரிதத்தை வந்து எழுதல, பாபாவின் வரலாற்று நான் எழுதல, என் மூலமா என் கையில இருக்கக்கூடிய பேனாவின் மூலமா பாபாவே எழுதுறாரு அப்படின்றது தான் வந்து அவருடைய அகங்காரம் அனைத்தையுமே விற்று இதை நான் எழுதல, இந்த சச்சரிதமானதை நான் எழுதல, என்னை கொண்டு பாபா தான் எழுதுறாரு அப்படின்னு வந்து ஏமந்த் பந்த் அவர்கள் சொல்றாரு. பாபா ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து சச்சரிதம் கேட்குறாரு போல, என்னவோ தெரில, இங்க ஒரு ஆரம்பிச்சதுலேருந்து ஒரு ஈ வந்து ஒன்று சுத்திக்கிட்டே இருக்கு. அடுத்ததா வந்து பாபாவின் கதைகள் ஒரு கலங்கரை விளக்கம். நம்ம மூன்றாவது அத்தியாயத்தோடைய அந்த தலைப்பே வந்து பார்த்தீங்கன்னா பாபா ஒரு கலங்கரை விளக்கம் அப்படின்னு தான் பார்த்துருப்போம். அதாவது இப்போ ஒரு ஆழ்கடல்ங்க, ஆழ்கடல்ல வந்து ஒரு கப்பல் தத்தளிக்குதுன்னு வைங்களேன். இப்போ அது கரை சேரணும். எப்படி எதை வச்சு கரை சேரும்? ஒரு கலங்கரை விளக்கமா வந்து அந்த இடத்துல அந்த லைட் வெளிச்சம் வந்து இப்படி சுத்திக்கிட்டே இருக்கும். அது எதற்காக அப்படின்னா, இந்த மாதிரி வழி தவறி நடுக்கடல்ல போய் மாட்டிக்கிட்டவங்களுக்கு அந்த ஒளியின் வெளிச்சத்தின் மூலமா அவங்க கரையை சேர்ந்துருவாங்க. அந்த மாதிரி நம்ம சம்சாரம் என்னும் ஆழ்கடல்ல நாம எங்கேயும் மாட்டி தவிச்சிடக்கூடாதுன்றதுக்காக வேண்டி பாபா ஒரு கலங்கரை விளக்கமாக இருந்து நம்மை வழி நடத்துவார். பாபாவின் அற்புதங்களையும் லீலைகளையும் நம்ம கேட்கறதே மிகப்பெரிய ஒரு பாக்கியம் செய்திருக்கணும். அதுவும் அதுவும் மகான்களின் கதைகள் வந்து ஆசீர்வதிக்கப்பட்டவையா. இப்பேற்பட்ட கதைகளை நம்ம கேட்கும்போது நம்ம வாழ்க்கைக்கு மிகப்பெரிய ஒரு பயனை தரும். அதே சமயம் இறைவனை வழிபாடு செய்யக்கூடிய முறையானது யுகத்துக்கு யுகம் வந்து மாறுபடும். அதாவது குரோத யுகத்துல வந்து பாத்தீங்கன்னா யோக நிலை தொடர்பான வழிபாடு, துவாபர யுகத்துல வந்து தியானம் தொடர்பான வழிபாடு. அதாவது இந்த இரண்டு யுகத்திலையுமே வந்து நம்ம கடவுளை வழிபாடு செய்யறோம்னு வைங்களேன். கடவுளை வழிபாடு செய்யறது, கடவுளோட அனுகிரகம் கிடைக்கிறதுலாம் சும்மா சாதாரணமா கிடைச்சிடாது. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோம் நிறைய. அதாவது நம்ம டிவிலலாம் கதையிலலாம் பார்த்துருப்போம். என்னன்னா கிட்டத்தட்ட ஒரு கடவுள்கிட்ட வந்து ஒரு ஆசீர்வாதம் வாங்கணும்னு வைங்களேன், வருட கணக்குல இவங்க தவம் இருப்பாங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க. அதாவது இப்போ ஒருத்தர் வரம் வாங்குறாரு, ஈசனிடம் ஒருத்தர் வரம் வாங்குறாரு அப்படின்னா சாதாரணமாக போனதும் ஓம் நம சிவாய நம்ம இப்போ வாங்கிடுறோம், அது வேற விஷயம். அப்போ அந்த ரெண்டு யுகத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பல வருட காலங்களாக வந்து தவம் இருந்து அவங்கள சுற்றி அப்படியே ஒரு புற்று வந்துடும், மரம் செடி இதெல்லாம் முளைச்சிரும். அதுக்கப்புறமா தான் மனம் இறங்கி கடவுள் வந்து அவங்களுக்கு அனுகிரகம் கொடுப்பாங்க. ஆனா இந்த கலியுகத்தோடைய வரம்னு சொல்லலாம், சாபம்னு சொல்லலாம். வரம் வந்து முதல்ல சொல்றேன். வரம் அப்படின்னா வந்து கடவுளின் நாமாவளி சொல்லி நம்ம கடவுளிடம் வந்து வரம் வாங்கிடலாம். பூஜைகள் செய்து, பஜனைகள் செய்து இதன் மூலியமா கூட நம்ம வந்து கடவுளோட அனுகிரகத்தை நம்ம பெற்றுடலாம். இதெல்லாம் கலியுகத்தின் வரங்கள் அப்படின்னு சொல்லலாம். கலியுகத்தின் சாபம்னா சொல்லவே வேணாம், அது ஒரு பக்கம் வந்து அநியாயம் அது இதுன்னு எல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அதுதான் வந்து கலியுகத்தோட சாபம்னு சொல்லுவாங்க, வரம்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த ரெண்டு யுகத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமப்பட்டு கடவுளோட அனுகிரகம் நம்ம வந்து வாங்குற மாதிரி இருக்கும். ஆனா இந்த கலியுகத்துல கடவுளுடைய நாமங்களை சொல்வதன் மூலமாகவும் பாடல்கள் பாடுவதன் மூலமா பூஜைகள் செய்வதன் மூலமாவே நமக்கு வந்து கடவுளோட அனுகிரகம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு ஒரு குருவின் வழிகாட்டுதலின் பேர்ல இந்த சச்சரிதம் புத்தகத்துல வந்து உங்களுக்கு சொல்றாரு. ஒவ்வொரு மகான்களுமே இதை தான் நமக்கு வந்து வலியுறுத்துறாங்க.
அடுத்தபடியாக பாபாவின் தாய் அன்பு ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு கதையும் இதில் வந்திருக்கும். என்ன அப்படின்னா, இப்போ ஒரு பசுமாட்டிடம் வந்து கண்ணுக்குட்டி வந்து பால் குடிக்குதுன்னு வைங்களேன். சும்மா சாதாரணமாக குடிச்சிருக்காது, நம்ம பார்த்துருப்போம். அந்த மாரை வந்து நல்லா முட்டி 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 அந்த பசுமாட்டுக்கு வந்து அட நம்ம தூரமாக வந்து பார்க்குற நமக்கே அடடா ரொம்ப வலிக்குமே, இது இப்படி பண்ணுதே அப்படின்னு நமக்கு தோணும். ஆனால் எவ்வளோ வலி எது எப்படி இருந்தாலும் அந்த கண்ணுக்குட்டியோட வயிறு ரொம்ப வரையும் பால் கறப்பாங்க பார்த்தீங்களா, அதில் ஒரு சூட்சமாக இருக்குது தெரியுமா? அது முத முதல்ல போய் பா பசுமாடு பால் கறக்குறோன்னு வைங்களேன், உடனே போய் பால் கறந்தோம் அப்படின்னா பால் வராது, மடி வந்து பால் சுரக்காது. முதல்ல கண்ணுக்குட்டியை விடுவாங்க. கண்ணுக்குட்டியை விட்டு அந்த மாதிரி இந்த மாதிரி முட்டி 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 என்ன ஆகும்னா பால் நல்லா சுரந்துடும். சுரந்ததுக்கு அப்புறம் டக்குன்னு கண்ணுக்குட்டியை பிடிச்சி வந்து ஓரத்தில் கட்டிட்டு பால் கறக்க ஆரம்பிச்சிருவாங்க. இது வந்து பசுமாட்டுக்கு தெரியாது அப்படின்னு வந்து நம்ம நினச்சிக்கிறோம். ஆனால் பசுமாடு என்ன பண்ண தெரியுமா, ஒரு அளவு மட்டும்தான் பால் கொடுக்கும். அதற்கு மேலே அது இறுகி பிடிச்சிரும் அந்த பாலை. ம் இறுகி பிடிச்சிரும். இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு இவங்க பால் கறந்ததுக்கு அப்புறம் கண்ணுக்குட்டியை கழட்டி விடுவாங்க. திரும்ப பால் குடிக்க போவோம் பாருங்க. அப்போ அந்த கண்ணுக்குட்டிக்கு பால் எப்படி வரும்? இழுத்து பிடிச்சிருந்த அந்த பாலை அந்த கண்ணுக்குட்டிக்காக பசுமாடு வந்து விடும். இது வந்து கண் கூட நான் பார்த்துருக்குறேன், நம்ம கறந்தா வராது. ஆனால் தான் கண்ணுக்குட்டிக்காக கொஞ்சம் இழுத்து பிடிச்சி வச்சிருந்த அந்த பாலை வந்து மடியில சுரக்க வைக்கும். அந்த அளவுக்கு ஒரு தாயன்பு உள்ளம் கொண்டவர் தான் சாயப்பா. அதற்கு ஒரு நிகரான ஒரு சாட்சி என்னன்னா, ஹேமந்த் பந்த் அவர்கள் வந்து பாபா பற்றிய வரலாறு எழுதணும். அதற்காக வேண்டி நிறைய தகவல் எல்லாம் அவர் சேகரிக்க போறதுனால அவருக்கு வேலை வந்து சரியான வேலைகள் இல்லை. அவருக்கு எதனா வேலை செய்தால் தான் சம்பளம் வரும், சம்பளத்தின் மூலமாக தான் குடும்பம் வந்து நடக்கும் இல்லையா? அப்போ அவருக்கு வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும்போது பாபா கிட்ட வந்து சொல்கிறாங்க, பாபா அவர் வந்து ரொம்ப சிரமப்படுறாரு, அவருக்கான ஒரு நல்ல வேலை அமைஞ்சா நல்லா இருக்கும்ல அப்படின்னு வந்து பாபா கிட்ட சொல்லுவாங்க. அதுக்கு பாபா சொல்லுவார், அவன் என்னுடைய சுய சச்சரிதம் எழுதுறதுக்கான வேலையில இருக்கும்போது நான் அவனை பார்க்காம விட மாட்டேன், அவனோட குடும்பத்தையும் நான் கவனிக்காம விட மாட்டேன் அப்படின்னு வந்து பாபா வந்து ஒரு வாக்கு கொடுப்பார். அதன்படியே இந்த அத்தியாயத்துல கடைசி பாகத்துல ஹேமந்த் அவர்கள் வந்து ஒரு வார்த்தை வந்து சொல்லியிருப்பார். என்னன்னா, அவருக்கு வந்து அரசாங்க வேலை கிடைச்சிருக்கு. அதாவது கொஞ்ச நாள் தான் அவர் வந்து சிரமப்படுறாரு, கஷ்டப்படுறாரு வேலை இல்லாம. ஆனா அவருக்கு வந்து ஒரு நிரந்தரமான அரசாங்க வேலை கிடைச்சிருக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு வந்து அத்தியாயத்துல கடைசி பாகத்துல அவர் சொல்லியிருப்பார். அதாவது பாபாவை நம்பி ஒரு சைட்ல இறங்குறோன்னும் போது கண்டிப்பா அவர் நம்மையும் பார்த்துப்பாரு, நம்ம குடும்பத்தையும் பார்த்துப்பாரு. அதே போல இன்னொரு ஒரு சம்பவம் தாயுள்ளம் கொண்ட பாபாவை பற்றியதுதான். அதாவது ரோஹிலா அப்படின்ற ஒருத்தர் வந்து நல்ல வாட்ட சாட்டமா கஃப்னி எல்லாம் போட்டுட்டு பாபாவை பார்க்கறதுக்காக வர்றாரு. பாபா வந்து அங்க ஷீரடியில வந்து இருக்காரு இல்லையா, துவாரகமாயில இருக்காரு. அங்க பார்க்க வரும்போது அவர் வந்து பார்த்தா நல்லா ஐட்டம் ஐட்டமா இருக்கிறாரு. ஆனா அவர் சாதாரண ஒரு மனநிலைமையில இருக்கிற மாதிரி இல்லை, ஏதோ ஒரு மாதிரி ஒரு பித்து பிடிச்ச மாதிரி அந்த மாதிரி இருக்கிறாரு. களிமா என்று அழைக்கப்படும் திருக்குரானை தான் அவர் வந்து புலம்பிக்கிட்டு இருக்காரு. நல்ல சத்தமா ஓன்னு நல்லா சத்தம் எடுத்து பேசினா எப்படி இருக்கும், அந்த மாதிரி வந்து திருக்குரானை வந்து அவர் பாடிக்கிட்டு இருக்காரு. ஆனா இது வந்து ஊர் மக்களுக்கு வந்து பிடிக்கல. நாங்க இன்னைக்கெல்லாம் உழைச்சிட்டு வரோம், நிம்மதியா வந்து படுத்து தூங்க முடியல, இந்த ரோஹிலாவுக்கு இதே வேலையா போச்சு, தினம் வந்து ஓ ராமான்னு கத்திக்கிட்டு இருக்கான், இவனால வந்து எங்களுக்கு சரியான தூக்கமே இல்லை பாபா, அவனை கொஞ்சம் அதட்டி வைங்க, அவனை கொஞ்சம் திட்டுங்க, அவனை வந்து பாட வேணாம்னு சொல்லுங்க அப்படின்னு வந்து ஊர் மக்கள் எல்லாரும் வந்து சொல்லுவாங்க, பாபா கிட்ட சொல்லுவாங்க. அப்போ பாபா என்ன சொல்லுவாருன்னா, நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்க, அவனுடைய புலம்பல் ஏதோ அவனுடைய கர்ம வினையை தீர்க்கிறதுக்காக வேண்டி கத்திக்கிட்டு இருக்கான், அதுவும் அவன் வந்து குரானை தானே உறக்க பாடிக்கிட்டு இருக்கான், இதுல உங்களுக்கு என்ன வந்தது, உங்க வேலையை நீங்க பாருங்க அப்படின்னு வந்து பாபா சொல்லுவார். அதாவது எங்கேயோ தூரத்துல இருக்கிற அவங்களுக்கே அவன் அவர் வந்து பாடுறது அவர் கஷ்டமா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா அங்கேயே அதே வாதாவிலே இருக்கக்கூடிய பாபாவுக்கு ஒரு மாதிரி ஒரு கட்ட குரல்ல வந்து குரானை வந்து அவர் பாடுறது, பாபா வந்து எவ்வளவு தாயுள்ளம் கொண்டவர் மாதிரி அவனுடைய கர்ம வினை போகிறதுக்காக குரான் தானே அவன் பாடுறான், பாடிட்டு போட்டவே அப்படின்னு வந்து எல்லாரும் அந்த மாதிரி சொல்லிடுவாங்களா? ம் ஏதோ ஒரு வகையில அவனுடைய கர்ம வினையால பாதிக்கப்பட்டு அவன் வந்து இந்த மாதிரி பாடுறான்றத எவ்வளோ அழகா பொறுமையா கையாண்டு இந்த பிரச்சனையானது சரியாகணும், அவனும் ஒரு நல்ல மனிதனா நல்ல ஆத்மா கொண்ட ஒரு நல்ல மனிதனா வந்து இந்த உலகத்துல நடமாடணும் அப்படின்றதுக்காக ஒரு பாபா எவ்வளோ அழகா தாயுள்ளம் கொண்டவரா வந்து அவரை பாத்துக்கிறாரு பார்த்தீங்களா? பாபா தாயுள்ளம் கொண்டவர்னு ஒவ்வொருத்தருமே நிறைய அநேகமான இடங்கள்ல வந்து நம்ம உணர்ந்திருப்போம். பாபா கஷ்டமா இருக்கு பாபா, என்னால ஒண்ணுமே முடியல பாபா, எங்க பாபா இருக்கிறீங்க அப்படின்னு எத்தனையோ பேர் நம்ம வந்து கூப்பிடுவோம். கூப்பிட்ட நேரத்துக்குலாம் ஓடி வரா மாதிரி ஏதாவது ஒரு ரூபத்துல எங்கேயாவது ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து நமக்கு காட்சி கொடுப்பார். அடுத்தபடியா பாபாவின் பொன்மொழிகள் சொல்லி நம்ம இந்த அத்தியாயத்தை நிறைவு பண்ணிப்போம். நீங்கள் எங்கு இருந்தாலும் என்ன செய்து கொண்டிருந்தாலும் ஒன்றை நினைவு கொள்ளுங்கள், நீங்கள் செய்கின்ற அனைத்தையும் நான் அறிவேன். நானே அனைவரது அகத்திலும் அமர்ந்து ஆட்சி செய்கிறேன். உங்கள் இதய சிம்மாசனத்தில் வீற்றிருக்கின்றேன். இந்த உலகின் அனைத்து ஜீவராசிகளிலும் அரவணைத்து கொள்கின்றேன். ஈ, எறும்பு, புழு, பூச்சி முதல் நீர் வாழ்பவை, நிலம் வாழ்பவை, பறவைகள், பாம்புகள், விலங்குகள் என அனைத்து ஜீவராசிகளும் நான் பரவி நிற்கின்றேன். மொத்தத்தில் உலகின் அனைத்து உயிர்களிலும் என் உருவே, அசையும் அசையா பொருட்கள் எல்லாம் என் உருவே என்று உரைக்கிறார் பாபா. எவ்வளோ அழகான ஒரு பொன்மொழியை வந்து கொடுத்திருக்காருல்ல பாபா. அதை தான் ஹேமந்த் பந்த் அவர்களும் வந்து சொல்றாரு. பாபாவின் கதைகளை கேட்க கேட்க அறியாமை அகன்றிவிடும், முக்தி கிட்டும் அப்படின்னு சொல்லி மூன்றாவது அத்தியாயத்தை முடிக்கிறாரு. இந்த அத்தியாயத்துல கட்டாயமா உங்க எல்லாருக்குமே தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சச்சரிதம் படிக்கிறதன் மூலயமா நமக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்குது, பாபாவின் சத்திய வாக்கா நமக்கு என்னெல்லாம் என்று பாபா சொன்னாரு அப்படின்னு வந்து எல்லாருக்கும் தெளிவா புரிஞ்சிருக்கும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. சரி, இப்போ வந்து இந்த அத்தியாயத்துல நான் ஒரு கேள்வி கேட்குறேன். அந்த கே அந்த கேள்விக்கு சரியான பதிலை வந்து நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ரோஹிலா அவர்கள் வந்து திருக்குரான் வந்து படிச்சாங்க இல்லையா, அந்த திருக்குரானுக்கு இன் இன்னொரு ஒரு பேரும் உண்டு. அந்த பெயர் என்ன? நான் இந்த பதிவையும் வந்து சொல்லியிருக்கேன். அதனால அது என்ன, அந்த கேள்விக்கான பதில் என்னன்றதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பார்க்கலாம் இந்த கேள்விக்கான பதிலை எத்தனை பேர் வந்து நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு வந்து பார்க்கலாம். சரிங்க, அடுத்த வாரம் நான்காவது அத்தியாயத்தில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். ஸ்ரீ சாயை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம்.